வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
அருமைக்குரிய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரை குறித்தது. எம்ஜிஆரை பத்தி பேசணும்னா ஒரு மணி நேரத்துல முடியும், அரை மணி நேரத்துல முடியும்னு சொல்லக்கூடாது. விடிய விடிய பேசிக்கொண்டே இருக்கலாம். நான் ஏற்கனவே கடந்த 17 ஆண்டுகளாக கலைவாணரை பற்றிய ஒரு இசைப்பேருரை நிகழ்ச்சியை பல்வேறு நாடுகளிலும் இந்தியாவிலும் தமிழகத்திலும் நடத்தி கொண்டிருக்கிறேன். அதை பார்த்து விட்டு தான் அந்த சகோதரிகள் ஏன் எம்ஜிஆருக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தி தரக்கூடாது என்று கேட்டார்கள். இது ஒரு ஆமா, இது ஒரு பெரிய முதல் முறை மட்டும் இல்லை, இது பெரிய கொல்லம்பட்டில ஊசி விற்கிற கதை இது. ஏனென்றால் நம்முடைய ஐயா இயக்குனர் ஐயா இருக்கிறார்கள், அவருடைய தந்தையாரை பற்றி சொல்ல வேண்டும். நானும் பார்த்து வியந்த ஒரு மாமனிதர் அவர். தமிழகம் செய்த பேரு, மாபெரும் பேரு. அந்த குடும்பமே சாதாரண குடும்பம் அல்ல நமக்கு கிடைத்திருக்கிற இயக்குனர் ஐயா. அவர் மாணவராக இருந்தபோதே அவருடைய தந்தையார் பெருமதிப்புக்குரிய அவை நடராசனார் அவர்கள் மாணவராக இருந்த போதே எம்ஜிஆரின் அன்பை பெற்றவர். எப்படி பொருத்தப்பாடு பாருங்க. பல்வேறு பதவிகளில் இருந்தவர் அவர். தஞ்சை சரபோஜி கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் போதே அந்த கல்லூரியுடைய முதல்வரே உன்னால எம்ஜிஆர் கூட்டு வர முடியுமா என்று கேட்டால் இதெல்லாம் ஒரு சப்ப மேட்டர் அப்படிங்கிறார் அவர். அப்படி சொல்லல, இன்னைக்கு பாஷையில நான் சொல்றேன், நமக்கு புரியணும்ல. எம்ஜிஆரை அழைத்து வந்து தஞ்சை மாநகரமே குலுங்குகிறது. எம்ஜிஆரை சரபோஜி கல்லூரியிலே பேச வைக்கிற அந்த முயற்சியை செய்தவர் அவருடைய தந்தையார் அவர்கள். அவரை பார்க்கும் போதுதான் எம்ஜிஆர் நீ பேசாம என் கூட வந்திருப்பான் சொல்லிட்டே இருக்கிறார். அதே மாதிரி பெருங்கவிஞர் சுரதாவினுடைய பேரன்பை பெற்றவர் அவர் நடராசனார் அவர்கள். நடராசனார் அவர்களை பற்றி சுரதா சொல்றாரு, அவர் பாதி அண்ணா. ஒருவேளை அண்ணாவோடு அரசியலில் அவர் நடராசனார் அவர்கள் புகுந்திருந்தார்களே ஆனால் அண்ணாவின் தம்பிகளுக்கெல்லாம் பெரும் பாடு என்கிறார் சுரதா. பெரிய போட்டி ஏற்பட்டிருக்கும் என்கிறார். அதே மாதிரி அவர் ஒருவேளை நடிப்பு துறையில் வந்திருந்தால் சிவாஜி கணேசனுக்கே ஒரு டப்பா கொடுத்திருப்பார்கள். இன்னைக்கு இருக்கிற மொழியில நான் பேசுறேன். சுரதா வியந்த ஒரு மாமனிதர். அதை விட பெரிய வியப்பு என்ன தெரியுமா?
தமிழ் வளர்ச்சி துறையில அவர் இயக்குநராக இருக்கிறார். பொதுவாக IAS படித்த, ஆட்சிப்பணி தேர்வு எழுதி தேர்வானவர்கள் தான் அந்த பதவியில் இருக்க முடியும். தமிழக வரலாற்றிலேயே IAS படிக்காத ஒரே தலைவராக இருந்தவர் நடராசனார் அவர்கள். அவர் காலத்துல தான் எம்ஜிஆர் 1981ஆம் ஆண்டு மதுரை மாநகரிலே 5வது உலக தமிழ் மாநாட்டை நடத்துகிறார். அந்த உலக தமிழ் மாநாட்டின் பொறுப்பை நம்முடைய அவ்வை அருளார் அவருடைய தந்தையார் நடராசனார் அவரிடம் கொடுக்கிறார். அவர்தான் அதற்கு செயலாளராக இருந்து மதுரையில் நடந்த 5வது உலக தமிழ் மாநாடு அதை நடத்துவதற்கான பெரும் பணியை பொறுப்பினை சுமந்தவர். அந்த மாநாட்டில் தான் எம்ஜிஆர் அறிவிக்கிறார், ஒரு உலக தமிழ் சங்கத்தை தொடங்க இருக்கிறோம். அவர் எம்ஜிஆருடைய வார்த்தைகளை கவனியுங்கள். ஒரு உலக தமிழ் சங்கத்தை தொடங்க இருக்கிறோம், அறிஞர் பெருமக்களிடம் அதை ஒப்படைப்போம், அரசாங்கம் நிர்வாக பணியை மட்டும் செய்யும். எவ்வளவு தெளிவு பாருங்க. அரசாங்கம் இந்த உலக தமிழ் சங்கத்தினுடைய நிர்வாக பணியை மட்டும் செய்யும், அறிஞர் பெருமக்கள் இதை எடுத்துச் செல்வார்கள், பொதுமக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் 1981 மதுரையில் நடந்த உலக தமிழ் மாநாட்டில் சொல்லுகிறார். அந்த அறிவிப்பின் தொடர்ச்சியாகத்தான் நாம் இங்கே உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த உலக தமிழ் சங்கம் என்பது கட்டி எழுப்பி இருக்கிறது என்றால் எப்படி பார்ப்பது? எவருடைய தந்தையாரினுடைய மிக சீரும் சிறப்புமான பொறுப்பிலே அந்த உலக தமிழ் சங்கம் நடந்ததோ, அந்த உலக தமிழ் மாநாடு நடந்ததோ, அந்த மாநாட்டில் அறிவிக்கப்பட்ட உலக தமிழ் சங்கத்துக்கு இப்பொழுது அவருடைய புதல்வர் நமக்கு இயக்குநராக வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் எம்ஜிஆருக்கு விழா எடுக்கிறார். எப்படி பாருங்க, இதெல்லாம் எப்படி பார்த்தால் வியப்பாக இருக்கிறது நண்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு தருணத்திலே, மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு தருணத்திலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த விழாவிலே எனக்கு இந்த அரிய வாய்ப்பை நல்கிய அவருக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்க ஒரு 2-3 தடவை இங்க பார்த்து என்னென்ன தேவை இருக்கிறது, என்ன இங்க வசதி இருக்கிறது, என்னென்ன செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு பட்டியெல்லாம் கொடுத்துட்டு போனோம். அதன் அடிப்படையில் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். அதுல சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்து விட்டதால் அந்த ஏற்பாட்டிலே ஒரு தாமதம் என்பதை கொஞ்சம் பொறுத்துக்கங்க.
கலைவாணர் பற்றியோ கலைவாணரை பாடல்களை பற்றியோ அவர் கண்ணை மூடிட்டு கனவுல கூட நான் கேட்டுருவோம். இது ஐயா சொன்னது போல இதுதான் எங்களுக்கு புது முயற்சி. அதை விட இன்னொரு ஒன்றை கவனிக்க வேண்டும். என்னவென்றால், இந்த இசைக்கலைஞர்கள்லாம் வந்து பெரிய எல்லாம் சினிமாவில் வாசிக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த சரவணன் அவன் பாரு, அவன் ரொம்ப சிரமப்பட்டு இருக்கிறான். அவன்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இங்க இசை குருவை பற்றி சொன்னாரு. எல்லா ரசிகரும் ஒருத்தர் தெரிஞ்சிருப்பாரு, நீங்க பார்த்துருப்பீங்க. உங்களுடைய ஃபாதர் ரொம்ப அருமையா பாடுவார். டிஎம் சவுந்தரராஜன் ஃபங்க்ஷனுக்கு அவங்க எல்லாருக்கும் பேச்சே கிடையாது. பெரிய பெரிய 40 பேர் 50 பேர் இசைப்பாங்க. இங்க ஒரு 6 பேர் தான் இசைப்பாங்க. அதே மாதிரி இருக்கும். பாராட்டுக்குரிய இசை நிகழ்ச்சி.
அவர்கள் எல்லாமே வந்து TM சவுந்தரராஜனுடைய உறவு பாரம்பரியத்தில் வந்த பையன். TR மகாலிங்கத்துக்கு இவருடைய அப்பா தான் வந்து தபலிஸ்ட். அப்படி ஒரு பாரம்பரிய இசை மரபிலே வந்த தம்பிகள். அவன் ரொம்ப சின்ன பையன் தான் எனக்கு தெரியும். எந்த ஒரு பாடலையும் அதற்கான அந்த குறிப்புகள், இசை குறிப்புகளை வைத்துக் கொண்டு அதை வாசிப்பதுதான் அவனுக்கு பழக்கம். அவன் வந்து அந்த அளவுக்கு அந்த இசையில் தேர்ந்தவன். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் பின்னால் நான் அவங்களெல்லாம் அறிமுகப்படுத்துவேன். எம்ஜிஆரை பற்றி இசை பேருரை என்றால் உண்மையிலேயே எம்ஜிஆர் இருந்த காலத்திலும் அவர் மறைந்த காலத்திலும் அந்த உடனடியான காலங்களில் அல்லது எம்ஜிஆர் திரைத்துறையிலே கோலோச்சிக் கொண்டிருந்த காலத்தில், பிறகு அவர் அரசியலிலே தனக்கென்று ஒரு பாதையை வகுத்து அதிலே பாய்ச்சல் வேகமாக முன்னேற்றம் கண்ட காலத்திலும் அவர் அளவுக்கு ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் இடிவுகளையும் சுமந்தவர் இன்னொருவரை பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் உண்மையிலேயே இன்றைக்கு நிதானமாக எம்ஜிஆரை பற்றி ஒரு ஆய்வு செய்கிற போது, அன்றைக்கு சிவாஜி, இப்ப நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளாக பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கிற போது ரெண்டு அணி பள்ளிக்கூடத்தில் இருக்கும். ஒன்று சிவாஜி ரசிகர்கள், இல்லைன்னா எம்ஜிஆர் ரசிகர்கள். சிவாஜி ரசிகர்களை எம்ஜிஆர் ரசிகர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா தொந்தி அப்படிப்பான், சிவாஜிக்கு வயிறு. எம்ஜிஆர் ரசிகர்களை சிவாஜி ரசிகர்கள் கிழமை அப்படிம்பாங்க, கருத்து பையன் அப்படிம்பாங்க. இதுதான் அன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் பட்டப்பேர். அப்படி ஒருவருக்கு ஒருவர் முரண்பட்டு மோதிக்கொண்டு அடித்துக் கொண்டு விவாதித்துக் கொண்டு அந்த இரண்டு கலைஞர்களை பின்தொடர்ந்து போகக்கூடிய காலத்தில் நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்த காலம். நிதானமாக எம்ஜிஆருடைய படங்களை இப்போது கணிக்கிற போது எனக்கு என்ன தோணுதுன்னா, எம்ஜிஆரை பத்தி எம்ஜிஆருக்கு நடிக்க தெரியாது, எம்ஜிஆர் மேல என்ன குற்றச்சாட்டுகள், அவர் நடிக்கவே தெரியாது, அவர் நிறைய செல்லுலாய்டு பிலிமை வந்து வேஸ்ட் பண்ணுவார், இப்படிலாம் வந்து அந்த காலத்துல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நண்பர்களே, ஒரு 10 சினிமாக்களை என்னுடைய பட்டியலை என்னால் கொடுக்க முடியும். இப்போது நிதானமாக உட்கார்ந்து வீட்டில் போய் அந்த படங்களை, எம்ஜிஆர் படங்களை போட்டு பாருங்கள். அல்லது உலக அளவில் இருக்கக்கூடிய திரைப்பட ஆய்வாளர்களுக்கு அந்த படங்களை போட்டு பாருங்கள். ஒரு யதார்த்த நடிப்பு என்றால் அது எம்ஜிஆரின் நடிப்பு தான் என்று இன்றைக்கு சொல்ல முடியும். மிகை நடிப்பே இருக்காது. அப்படின்னா சிவாஜிக்கு அந்த பேர், அவர் மிகை நடிப்பாளர் என்று. சிவாஜியிடமே கேட்டாங்க, நீங்க ரொம்ப ஓவர் ஆக்ஷன் பண்றீங்களான்னு அப்படின்னு. அதுவே மாதிரி ஒரு இருக்கிற மாதிரியே பண்றதுக்கு பேர் நடிப்பு இல்லை, கொஞ்சம் கூடுதலா பண்ணாதான் அது நடிப்பு என்று சிவாஜி நடிப்புக்கு ஒரு இலக்கணம் சொன்னார். என்னை பொறுத்தவரை இன்றைக்கு நிதானமாக இந்த இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கிற போது சிவாஜி திருவிழாக்களிலே ஜெகஜோதியாக நாம் கொண்டாடக்கூடிய ஒரு 1000 வாட்ஸ் மின்சார பல்பு என்றால், எம்ஜிஆர் அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய ஒரு குழல் விளக்கு என்று நான் சொல்றேன். அந்த வெளிச்சமும் திருவிழா கொண்டாட்டமும் அந்த மகிழ்ச்சியும் தேவைதான். ஆனால் அதுல உட்கார்ந்து புஸ்தகம் படிக்க முடியாது, வீட்டு வேலை செய்ய முடியாது. இது எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு குழல் விளக்கு. அது யதார்த்தமான நடிப்பு என்று இன்றைக்கு கணிப்புக்கு வருகிறார்கள். அது ஒரு நிதானமாக இவ்வளவு காலம் கழித்து இன்றைக்கு தமிழக அரசு எம்ஜிஆருக்கு பல்வேறு நன்மைகளை அவரை நினைவு கூறுவதற்கான எல்லா வேலைகளையும் அவர்கள் செய்கிறார்கள். ஒரு நிதானமான காலத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இந்த நிறுவனர் நாளையும் நாம் சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் காலத்துல அவருக்கு வந்து முதல்ல அவரை பற்றி இழிவாக பேசியதுல வந்து முதல்ல என்ன இருந்துச்சுன்னா, அவர் வந்து ஒரு மலையாளி, அரிதாரம் பூசுகிறவர். அவருக்கு அரசியலுக்கு வந்தவுடனே அரிதாரம் பூசுகிறவர் ஆட்சிக்கு போகலாமா, அரசியலுக்கு வரலாமா என்றெல்லாம் சொன்னார்கள். அது ஆய்வுகள் வந்து அவரை பற்றி அவர் மலையாளியா இல்லையான்லாம் வந்துச்சு. அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பல. ஆனால் நண்பர்களே, அவருடைய வாழ்க்கையை பாருங்களேன். அவர் கேரளா பகுதியைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்பட்டால் கூட அவர் பிறந்தது இலங்கையில் உள்ள கண்டி பக்கத்தில் ஒரு ஊர்.
அங்கு தந்தையார் இறந்து போக, அவருடைய தமக்கை இறந்து போக, 2 குழந்தைகளை வைத்துக் கொண்டு தாயார் மிக சிரமமான ஒரு சூழலிலே இந்தியாவுக்கு வருகிறார். இந்தியாவுக்கு வந்து மறுபடியும் கேரளத்துக்கு போகிறார்கள். அங்கே அவருக்கு ஆதரிப்பார் இல்லை, அந்த குடும்பத்துக்கு ஆதரிப்பார் இல்லை. அந்த சூழ்நிலையில் மறுபடியும் அவருடைய உறவினர் ஒருவர் கும்பகோணத்துக்கு அழைத்து கும்பகோணத்தில் போய் 3ஆம் வகுப்பு வரைக்கும் தான் அவரால் படிக்க முடிந்தது. பாய்ஸ் கம்பெனியில நாடகத்துக்கு போனார். அது கொஞ்சம் ரெடியாகிற வரைக்கும் ஏதாவது பேசிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, எம்ஜிஆரை பத்தி தான் பேசணும். என்னடா தாட மாட்டேன்றீங்கன்னு சொல்லி கொஞ்சம் நினைச்சிடக்கூடாது. எனவே நாடகத்துல 3ஆம் வகுப்பு படித்த நிலையிலேயே 8 வயதில் நாடக கம்பெனிகளை, பாய்ஸ் கம்பெனினா அவ்வளவு கடுமையான பயிற்சி அளிக்கக்கூடிய இடமாக அது இருந்தது. இப்படி 8 வயசுலேயே பாய்ஸ் கம்பெனியில போய் சேர்ந்து பல்வேறு நாடகங்களிலே நடித்து தன்னை முன்னேற்றிக் கொண்டு மிக முக்கியமான கலைஞனாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு பிறகு நாடகத்திலிருந்து திரைப்படத்திற்கு வந்து நடிக்கிற போது அந்த யதார்த்த நடிப்பை அது நடிக்க தெரியாத ஒன்றாக அன்றைக்கு இருந்த ரசிகர் உலகம் சொன்னது. ஆனால் எவ்வளவு கடுமையான பயிற்சியை கடந்து அவர் வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அது மாதிரி அவருடைய முதல் படம் நாடகத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்கிறார். தமிழ்நாட்டில் நாடகம் தான் முதல் பெரும் பொழுதுபோக்கு சாதனமாக இருந்த காலம் ஒன்று உண்டு. அந்த நேரத்தில் சினிமா இருந்தது, ஆனால் அது பேசல. அதை அப்போது ஊமை படம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது பேசா படம் என்று சொல்ல வேண்டும், சைலண்ட் மூவி. அந்த பேசா பட காலத்திலே நாடக நடிகர்களுக்கு அந்த சினிமாவில் போய் நடிக்க வேண்டும் என்ற ஆசை இல்லை. காரணம், அதுல பேசவும் முடியாது, பாடவும் முடியாது, அதுல எவன் நடிப்பான் அப்படின்னு யாரும் போக மாட்டாங்க. எனவே சினிமாவுக்கு பெரிய வரவேற்பு இல்லாமல் இருந்த காலம். திடீரென்று 1931 சினிமா பேச ஆரம்பித்தது. உலகம் முழுவதும் சினிமா பேச ஆரம்பித்த போது நம்முடைய இந்திய சினிமா பாடவும் ஆரம்பித்து விட்டது. அது உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. இந்திய சினிமா பாடவும் ஆரம்பித்தது. சினிமா பேச தொடங்கிய போது நாடக கலைஞர்களுக்கு அதிலே போய் பங்கேற்கலாம் என்ற ஆசை வந்தது.
அப்படித்தான் எலிசா டங்கன் என்ற ஒரு அமெரிக்க கலைஞன் சதி லீலாவதி என்ற ஒரு தமிழ் படத்தை எடுக்கிற முயற்சியில் வந்து இறங்கினார். அதுல நடிப்பதற்கு நிறைய நாடக நடிகர்கள் அங்கே போய் வாய்ப்பு கேட்டு உட்கார்ந்திருந்தார்கள். அது யாரெல்லாம் இருந்தாங்கன்னா பின்னாலே பெரிய பெரிய ஜாம்பவான்களாக வந்த MK Radha, அதே போல நம்முடைய மக்கள் தலைவர் MGR, MG Chakrapani, TS Balaiah, Kalaivanar என்று பலரும் அந்த சதி லீலாவதியில் ஒரு வாய்ப்பை வாங்கிவிட வேண்டும் என்ற ஆசையோடு அங்கே உட்கார்ந்திருந்தார். அதுதான் எம்ஜிஆர் நடித்த முதல் படம். அதிலே ஒரு சின்ன இது, அதுவுமே MK ராதாவுடைய சிபாரிசினால் அந்த வேடம் கிடைத்தது. ஒரு காவல்துறை அதிகாரியாக ஒரு சின்ன வேஷம் தான் அது. அதிலே தான் அவர் நடித்தார். எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்ச அந்த காலத்துல இருந்த நடிகர் யாருன்னா MKT Bhagavathar தான் அவர் ரொம்ப பிடிக்கும். அதனால பாகவதர் போலவே தன்னுடைய முடியையும் பெருசா வச்சுக்கிட்டே இருந்தார் அவர். MKT Bhagavathar, அதே போல TU Chinnappa போன்ற நடிகர்களுடைய படங்களிலே சின்ன சின்ன பாத்திரங்களுக்கு அவரை அழைத்து நடிக்க வைத்தார்கள். எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டம் என்பது தொடக்கத்தில் எவ்வளவு எளிமையாக தொடங்குகிறது என்பதற்கு எம்ஜிஆருடைய வாழ்க்கையும் ஒரு உதாரணம். அப்படித்தான் வந்தார். சின்ன சின்ன பாத்திரங்களை நடித்து வந்து கொண்டிருந்தார். எம்ஜிஆருடைய இன்றைய அவருடைய அந்த அருங்குணங்களுக்கு பின்னால் அவருக்கு மிகப்பெரிய ஆதர்சமாக இருந்தவர்கள் 3 கலைஞர்கள். அந்த செய்தியை பற்றி பார்க்கிற மூலம் நம்ம அதை ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாடலில் தொடங்கலாம்.